என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
இங்கே வரவனா கம்முன்னு இருந்தாலும் ஃபோன் பேசும்போது லப லபன்னு பேசுகிறாங்க, ஊருக்கார பேசுறாங்க. வந்து அவனை பற்றி நான் எதுக்கு வந்தேன், நான் ஏன் பண்ணேன், ஏன் இப்படி கேட்குறேன் நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. வந்தால் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் இப்பயே யோசிக்கிறாங்க. நீ என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன செய்யுதுன்னு தெ- உண்மை எனக்கு புரியல, என்னன்னு எனக்கு தெரியல. இந்த இவ்வளோ நாளைக்கு பின்னாடி மூணில் ஜெயிலில் மாட்டிக்கிறனால என்னால் அது தான் ஜீரணமே பண்ண முடியல. அப்படியே என்னடா இப்படி வந்துச்சே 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 அவசரப்பட்டேன்னா இப்படி நடக்கணும்னு விதிக்குது. நானாக பண்ணேன்? இது இது நடக்குது எந்த செயலுக்குமே நான் காரணம் கிடையாது. ஆனால் மாட்டிக்கிட்டேன். இதுலேருந்து போய் ரிலீஃப் ஆகி வெளியே வரணும், அவ்வளோதான் என் குறிக்கோள். இப்போது இன்னும் எத்தனை ஜென்மம் எடுப்பேன்னு தெரியலையே. அதுக்குள்ளே போய் திருப்பி இன்னும் இன்னும் புதுசு புதுசாக செஞ்சு மாட்டிக்கினா திருப்பி போய், அதாவது ஒரு சின்ன வழி கிடைக்குன்னா தப்பிச்சு ஓடி போயிடணும். நாம் பெருமையாக ஈஸியாக, அதாவது ஒரு ஒரு சிலந்தி வேலை கதை ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? சிலந்தி வேலை கதைனா ஒருத்தன் போயிட்டே இருந்தானாம். போ ஜெ இது யமலோகத்துக்கு பிடிச்சி போய் போட்டாங்க. போட்டு லப லப லபன்னு கத்துறான். இருக்கிறதுலே அவன் ஒருத்தன் சவுண்டு ஓவராக வருதான். அந்த நேரத்தில் நாரதர் போய்க்கிறாரு. நாரதர் போன உடனே இவன்டா இவன் கத்துறான் என்ன அப்படின்ட்டு, சரி சரி இவனை காப்பாற்றான்னு சொல்லி இவனை கண்ணை மூடி தியானத்தில் பார்க்கும்போது அவன் பிறந்ததுலேருந்து ஒரே ஒரு நல்லது தான் பண்ணிக்கிறானாம். என்ன நல்லதுன்னா, ஒரு காட்டு வழியே அவன் பெரிய திருடன், எல்லோரும் அடித்து கொள்ளடிச்சு பிடிக்கணும் வேற இல்லை. போயினே போது ஒரு சிலந்தி விலை கட்டி நின்றுச்சான். இவன் இது இவன் என்ன நினச்சிக்கிறான், இதில் போனால் நம்ம மேலே அசிங்கெல்லாம் மாட்டிக்கோன்னு இப்படி ஒதுங்கி போய்க்கிறான். அதுதான் பண்ண நல்லதான். நல்லா யோசிச்சு பாரு, ஒரு சிலந்தி வலைக்குள்ளே பூந்து போனால் நம்ம மேலே ஒட்டிக்கும்னு சொல்லி அவன் ஒதுங்கி போனான். ஆனால் அது புண்ணியமாக மாறிச்சு அவனை. அவன் வந்து யோசிச்சு மாதிரி அவன் இவன் பண்ணது வாழ்க்கையில் இது ஒன்று தான் நல்லது, சரி அதை வச்சு அவனை காப்பாற்றலான்ட்டு அந்த சிலந்தி வலையை கூப்பிட்டு அந்த சிலந்தி வலையை வந்து அவன் கீழேருந்து மேலே போட்டு மேலே ஏறி வேணான்னு சொல்லிட்டாங்களாம். இவன் அந்த சிலந்தி வலையை பற்றி இவன் பயம் வந்துச்சு. ஆ நான் என்னை போய் இந்த சிலந்தி வலையை காப்பாற்றுமா நான் அப்படின்னு நிற்கிறான். ஏய் நீ ஏறி வாடானோடனே இவனை பிடிச்சி ஏறிக்கிறான். பாதி தூரம் வந்துக்கிறான். ஆஹா பரவாயில்ல, நான் எது தப்பிச்சிரு நாட்டுன்னு நினச்சிக்கிறான். தப்பிச்ச உடனே இவன் ஏறி போகிறத பார்த்து இவன் பின்னாடி நாலு பேர் ஏறி வந்துக்கிறாங்க. அவன் போய் ஏறி போய் தான் தப்பிச்சு போய்க்கலாம்ல. ஏய் இந்த சிலந்தி எனக்கே தாங்காதடா, அவன் எட்டி வச்சுக்கிறான், பிச்சுக்கு மொத்தமாக கீழே விழுந்துட்டாங்களாம். அப்போ தான் சொன்னான், இவன் பண்ணது இவன் கம்முன்னு ஏறி வந்தால் மேலே போயிட்டுக்கலாம். அந்த மாதிரி நமக்கு ஒரு சின்ன வழி கிடைச்சா நம்ம போயிடலான்னு பார்க்குறோம். பின்னால் வந்து இழுத்து வரதான் ஆளுக்கு இது. அந்த மாதிரி நம்ம வந்து பின்னாடி வந்து இழுத்து விட்றான்னு நம்ம அதை திரும்பி பார்க்கக்கூடாது. அதுதான் இருக்கிற விஷயமே. நம்மளை வந்து ஒருத்தர் இழுத்து விட்றான்னா, நீ இப்போ உன் வேலையை பாரு, நான் பாரு வேலையை பாருன்னு போனேன், அது அதான் போனாக்கா இவன் பான்னு மேலே ஏறி போயிடுவான். அதுக்கு பின்னாடி நம்மளால் பத்து பேர் பொழைச்சி வரானப்பா. நான் சொல்கிறது அதுதான். நான் போனால் என் பின்னாடி வாங்க, நாலு பேர் வந்து பொழைச்சிங்க, நான் ஒரு ஏணி மாதிரி இருக்கிறேன், என் மேலே ஏறி போயிடுங்கன்றேன் நான். அதை விட்டு ஆஹா நான் ஏணி ஆகிறேன், என் மேலே யாரும் ஏறக்கூடாதுன்ற தப்பு தானே இது. நான் பிறந்து ஏணியாக பிறந்துட்டேன், என் மேலே ஏறி தான் போவாங்க, சந்தோஷமாக போய் போங்கன்னு சொல்லணும். அதை விட்டு ஏன் நீலாம் போகாத, நீலாம் வராத, தப்பு தானே இது. இப்படி தான் சாமி நடக்குது எல்லாமே. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்த இந்த பாழா போன மனுஷனுடைய ஆன்மா வந்து ஆன்மா சுத்தமாகுது, இந்த மனசு வந்து கெடுக்குது. நீ உள்ளே போகாத தடுக்கிறதுக்கு என்னன்னாலே அத்தனையும் செய்யுது.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேலே ஐயா அதான் அவர் நம்பரை கூட கரண்ட்டார். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தருமபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Audio Jungle.